தார் ரோடு ஃபேஸில் 2 ஏக்கர் அருமையான விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள்கிட்ட லேண்ட் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் சின்ன லெவலில் ஒரு குறைவான பட்ஜெட்டில் தனி கிணறோட ஒரு லேண்ட் அல்லது விவசாய பூமி சின்ன லெவலில் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து உங்களுக்கு 100% Suit ஆகுங்க. ரோட் ஃபேஸ்லேயும் இது அமைஞ்சிருக்குங்க. இதனோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இதுக்கு ஒரு தனி கிணறு வந்துடும். 5 HP free EB service வந்துருங்க. அது போக ஒரு போர்வெல் இருக்குது. கம்ப்ரஸர் போட்டு ஓட்டிகிட்ருக்காங்க. கிணறு வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய அருமையான கிணறுங்க. இந்த லேண்ட் கட் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. ரோட் ஃபேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 300 அடி வருங்க. அது போக இதுக்கு அமராவதி பாசனம் இருக்குங்க. வருஷத்தில் 6 மாதம் தண்ணீர் பாயக்கூடிய அமராவதி பாசனம் இருக்குங்க. தாராபுரத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரத்தளவு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இதுதான் ரோடுங்க. ரோட்லேருந்து அப்படியே நம்ம லேண்ட் ஆரம்பிச்சிருது. இப்போ வந்து மிளகாய் போட்டிருக்காங்க. அடுத்து ஓட்டி தயாராக வச்சுருக்காங்க அடுத்த பயிர் போடுறதுக்காகங்க. கூடவே தட்டைப்பயிர் போட்டிருக்காங்க. இது ரெண்டுமே பொறிச்சு மார்க்கெட்டில் கொண்டு போய் சேல் பண்ண மாதிரி இருக்குங்க. அடுத்த கிராப் போடுறதுக்காக ஓட்டி வச்சுருக்காங்க. மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்குள்ளே ஒரு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 தென்னை மரம் வந்துருங்க. உங்களோட வீட்டு தேவைகளுக்கு இந்த தென்னை மரமே போதுமானதுங்க. இதில் வந்து காய்கறி பயிர் போடலாங்க. வேறு எல்லா வகையான பயிருமே போடுறதுக்கு ஏற்ற செம்மண் பூமிங்க இது. அதனால் நீங்கள் எந்த பயிர் போட்டாலும் ரொம்ப நல்லா வருங்க. இதனோட சரௌண்டிங் எல்லாமே பக்கத்தில் எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. கிணறுல தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிரவுண்ட் லெவல் நல்லா மேலே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கிணறுங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. ஏதாவது இந்த 2 ஏக்கருக்கு போதுமான அளவுக்கு தண்ணி இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருங்க. அது கம்ப்ரஸர் போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க போருக்கு.
இந்த லேண்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பர் ஏக்கர் 42 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 2 ஏக்கருங்க. அதுலேருந்து பெரிய அளவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, ஸ்லைட்லி நெகோசியபிளுங்க. இந்த லேண்டை நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ரேட்டு மற்ற இதெல்லாம் பேசி முடிச்சுக்கலாங்க. இதே மாதிரி சூப்பரான அருமையான ப்ராப்பர்ட்டிகள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் நண்பர்களோ அல்லது உறவினர்கள் யாராவது லேண்ட் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா இந்த சேனல் நீங்கள் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். உங்கள்கிட்ட லேண்ட் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.